டேய், நான் ஒன்னும் அன்லக்கி இல்ல, நானும் லக்கி தான். எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் பேரு சந்தோஷ். சந்தோஷ், என்ன சந்தோஷ், எப்படி இருக்க?
நல்லா இல்லடா. அதுக்கு நீ இப்ப என்ன பண்ண போற? கேக்குறல்ல, இப்ப என்ன பண்ண போறேன்னு கேக்குறல்ல?
ட்ரிங்க் பண்ணிருக்க சந்தோஷ்?
ஆமா, குடிச்சிருக்கேன், ஃபுல்லா குடிச்சிருக்கேன். உன்னால என்னடா பண்ண முடியும்? என்ன பாக்குற?
ஓகே சந்தோஷ், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ கிளம்பு, நாளைக்கு பார்க்கலாம்.
டேய் இருடா, ஏன் பயந்துட்டு போற? டேய் இருடா, கேக்குறதுக்கு பதில் சொல்லிட்டு போ. இறங்கு. எங்க அப்பா உங்க அம்மாவை வச்சிருக்காரா?
ஏய் என்னடா சொன்ன? ஏய் டேய் கையடா, என்னடா? ஏய் சந்தோஷ், எழுந்துடுறா, எந்திரி சந்தோஷ். ஏய் எந்திரா, எந்திரா. ஏய் ஆட்டோ.
அக்கா, சந்தோஷ் இன்னும் வரலையா?
இல்ல வரல.
எங்க போயிருக்கான்?
ஏ சந்தோஷ், நில்லு.
உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்னக்கா டெய்லி லேட்டா தான் வந்துட்டு இருக்கானா? மாமா அவனை கண்டிக்கிறது இல்லையா?
சொல்லுக்கா.
மஞ்சு, மஞ்சு எவ்வளவு நேரம் டி, எப்பதான் வரப்போற?
இதோ வரேம்மா. என்னம்மா நீ எல்லாருக்கும் தோசை சுட வேணாமா, அதுக்குள்ள அவசரப்படுற?
தோசை சூடா இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடு.
புரியுதுக்கா, பேசாம சாப்பிட்டுட்டு கிளம்புன்னு சொல்ற, அவ்வளவுதானே?
அப்படிலாம் இல்லடா, ஏன்டா நீ தேவையில்லாம எதையோ.
வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம்க்கா. நீ தோசை எடுத்து போடு, நான் சாப்பிட்றேன்.
ஏய் நிவேதா, ஏதோ ஆட்டோ வந்துருக்கு, போய் பாரு.
ஏய் சந்தோஷ், பாத்து பாத்து மெதுவா இருங்கடா.
டேய் விடுறா, டேய் விடுறா.
ஏய் சந்தோஷ்,
ஹே சந்தோஷ், மறுபடியும் குடிச்சிட்டு வந்திருக்கியா?
ஆமா.
ஐயோ, ஏன்டா இப்படி பண்ற?
இப்போதைக்கு எதுவும் கேட்காதீங்க. சந்தோஷ் பதில் சொல்ற நிலைமையில இல்ல.
ஏற்கனவே அம்மா வேண நினைச்சு ரொம்ப நொந்து போயிருக்காங்க. ஏன்டா இப்படி பண்ற? வாடா
ஆட்டோ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்க சார்.
சந்தோஷ், பாத்துடா.
டேய் விடுறா.
அம்மா
சந்தோஷ்,
சந்தோஷ், அம்மா.
சந்தோஷ்,
ஏய் விடுறா. டேய் உன்னை எவன்டா வீட்டுக்குள்ள வர சொன்னது?
சந்தோஷ், டேய் சந்தோஷ், என்னடா இது?
வெளில போடா.
அக்கா அக்கா
விடுறா.
டேய் சந்தோஷ், என்னடா இது? உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிற?
விடுங்க ஆண்டி, விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
இவனுக்கு நாங்க என்ன குறை வச்சோம், ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிற? எங்க குடும்பத்துல யாருமே குடிச்சது இல்ல கார்த்தி, இவன் தான் இப்படி கெட்ட குட்டிச்சவரா இருக்கான். இவர் அப்பா 4-5 தடவை வற்புறுத்தினா காஃபியா குடிப்பாரு. அப்படிப்பட்டவருக்கு புள்ளையா இருந்துகிட்டு இப்படி கண்ட கருமத்தையும் குடிச்சிட்டு வந்து நிக்கிறியேடா.
அப்படிப்பட்டவரா? உன் புருஷன் எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியுமா?
இவர் அப்பா 4-5 தடவை வற்புறுத்தினா காஃபியா குடிப்பாரு. அப்படிப்பட்டவருக்கு புள்ளையா இருந்துகிட்டு இப்படி கண்ட கருமத்தையும் குடிச்சிட்டு வந்து நிக்கிறியேடா.
அப்படிப்பட்டவரா? உன் புருஷன் எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியுமா?
சந்தோஷ், அம்மா அப்பெல்லாம் எதிர்த்து பேசக்கூடாது. ஆண்டி, சந்தோஷ் ரூம் எது?
இல்ல கார்த்தி, எப்போ இவன் எங்க பேச்ச கேட்காம தான் இஷ்டத்துக்கு நடந்துக்க ஆரம்பிச்சுட்டானோ, இதுக்கப்புறமா அவனுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. வெள்ள போடா, போடா வெள்ள.
சொல்றேன்ல, போடா.
ஆண்டி, கோவப்படுறதுனால யாரையும் திருத்த முடியாது. பாசத்தை காட்டி தான் திருத்த முடியும். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. சந்தோஷ் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். Please aunty.
ஏய் ஏய் விடு.
போ சந்தோஷ், போய் படு படு போ.
ஏய் உன்னை பாத்துக்கிறேன்டா. ஏய் விடுடி. ஏய் விடு. ஏய் டேய் கார்த்தி, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
பேசாம வாடா.
ஏய் அவனை வெளியில போக சொல்லு.
உளறாத,
ஏய்
சும்மா இரு.
ஏய் கார்த்தி, ஏய்
சந்தோஷ்,
ஏய் கார்த்தி, உன்னை விட மாட்டேன்டா.
ஆண்டி, நான் கிளம்புறேன் ஆண்டி.
ஏய்
சாப்பிட்டுட்டு போறியாப்பா?
இல்லை வேண்டாம் ஆண்டி, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
ஏய் உன்னை
ம்
நான் கிளம்புறேன்.
பாத்துக்கிறேன்டா.
சரிப்பா,
சந்தோஷ் பைக்கை தெரிஞ்ச இடத்துல விட்டுருக்கேன். காலையில் நானே கொண்டு வந்துடுறேன் ஆண்டி.
Thanks Karthi.
பரவாயில்ல ஆண்டி, கோவப்பட்டோ கவலைப்பட்டோ சந்தோஷ் பழக்கத்தை மாற்ற முடியாது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. நான் காலையில் வரும்போது சந்தோஷ்கிட்ட பேசி பார்க்குறேன். வரேன் ஆண்டி.
ம்.
Thanks கார்த்திக்.
வரேன் சார். போலண்ணா. ஆ.
ஏய் நிவேதா, அவனை வெளியில போக சொல்லுடி. ஏய் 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 கார்த்தி, உன்னை நான் விட மாட்டேன்டா.
சந்தோஷ் பேசாம இருடா.
ஏய் ஏய் கார்த்தி, ஏய் உன்னை பாத்துக்கிறேன்டா. ஏய் எங்க அப்பா உங்க அம்மாவை வச்சிருக்காரா?
ஹலோ
கார்த்தி,
சொல்லு ஸ்ரீநிதி.
எங்க இருக்கீங்க?
வீட்டில் தான் இருக்கேன் ஸ்ரீநிதி.
கார்த்தி, அங்கிளோட பிரச்சனையில ஒரு சால்வேஷன் கிடைக்கிற வரைக்கும் உங்களை நான் வந்து மீட் பண்றதோ இல்லைன்னா நான் உங்க கூட போன்ல பேசுறதோ வேண்டான்னு இருந்தேன். பட்
என்ன ஸ்ரீநிதி?
இப்ப நான் இருக்கிற நிலைமையில உங்க கூட பேசியே ஆகணும் போல இருந்தது. அதான் காண்டாக்ட் பண்ணேன். உங்களை நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணிடலையே?
சச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ரீநிதி. என்ன விஷயம் சொல்லு.
இன்னைக்கு அங்கிளும் ஆண்டியும் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க கார்த்தி.
என்னோட அப்பா அம்மாவா?
உங்களை நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணிடலையே?
சச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ரீநிதி. என்ன விஷயம் சொல்லு.
இன்னைக்கு அங்கிளும் ஆண்டியும் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க கார்த்தி.
என்னோட அப்பா அம்மாவா?
ஆமா கார்த்தி, அவங்கள நான் முதல்ல அவாய்ட் பண்ண பார்த்தேன். ஆனா என்னால முடியல. எங்க அவங்களோட அன்புல நான் எல்லா உண்மையும் உளறிடுவேணும்னு பயந்து அதை மறைக்கிறதுக்காக அவங்க கிட்ட அளவுக்கு அதிகமா கோவப்பட வேண்டியதா போயிடுச்சு. ஆண்டியும் அங்கிளும் ரொம்ப மனவேதனையோட திரும்பி போயிருப்பாங்க. அதை நினைச்சு நினைச்சு நான் தவியா தவிச்சிட்டு இருக்கேன் கார்த்தி. உலகத்துல எந்த பொண்ணுக்கும் என் நிலைமை வரக்கூடாது. காதலிச்சவரே கணவரா அமையறதுக்கு ரெண்டு பக்கமும் சம்மதம் கிடைச்சதுக்கு அப்புறமும் ஒரு பொண்ணால அதை மறுக்க வேண்டிய நிலைமை. என்ன கொடுமை பாருங்க கார்த்தி.
எல்லாம் சரியாயிடும் ஸ்ரீநிதி, அந்த நம்பிக்கையோட இருப்போம். அப்பாவும் அம்மாவும் உன்னை பார்க்க வந்தது எனக்கு சத்தியமா தெரியாது ஸ்ரீநிதி.
எல்லாமே நம்மள மீறி நடந்துட்டு இருக்கிறப்போ உங்களாலையும் என்னாலையும் மட்டும் என்ன பண்ணிட முடியும்? ஆமா, அங்கிளும் ஆண்டியும் அங்க வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா?
நான் உங்களை பார்க்கவே இல்லை ஸ்ரீநிதி. நான் இப்பதான் வீட்டுக்கே வந்தேன். வந்து 2 நிமிஷத்துல நீ ஃபோன் பண்ணிட்ட. நான் இங்க வேற ஒரு பிரச்சனையில, அதை பிரச்சனை கூட சொல்ல முடியாது, வேதனை வேதனைன்னு தான் சொல்லணும். இப்படிலாம் நடக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஸ்ரீநிதி.
அப்படி என்ன பிரச்சனை கார்த்தி?
சரி, அதை நினைச்சு உங்க மனசை போட்டு அலட்டிக்காதீங்க கார்த்தி. சந்தோஷ் கிட்ட பேசிக்கலாம்.
சந்தோஷ் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசணும் ஸ்ரீநிதி.
ஓகே, நாம நாளைக்கே மீட் பண்ணலாம் கார்த்தி.
அப்ப நம்ம வழக்கம் மீட் பண்ற பார்க் ஓகேவா?
ஆ okay Karthi. Ah morning 10 o'clock தானே?
Okay, good night Srinidhi. Good night.
Good night. அம்மா.
வா ஸ்ரீநிதி, நீ உட்காரு, சாப்பிடு.
இல்லம்மா, எனக்கு பசிக்கல, இப்ப வேண்டாம்.
இப்பவே மணி 9 ஆச்சு. எப்ப சாப்பிடுவ? 10 மணிக்கா?
10 மணிக்கு அவ எப்படிம்மா சாப்பிடுவா? அதான் 10 மணிக்கு யாரையோ பார்க்க வர போகிறதா சொல்லியிருக்கால.
என்ன ஸ்ரீநிதி, 10 மணிக்கு தானே?
அப்பா,
யார பார்க்க போற?
அது வந்துமா.
கார்த்தியையா?
கார்த்தியா? சாச்சா, ஸ்ரீநிதி பார்த்து என்னம்மா நினைக்கிற? ஸ்ரீநிதி பார்க்க வந்தாங்களே கார்த்தியும் அவங்க அம்மாவையும் பத்திரகாளியாக மாறி திட்டி அவமானப்படுத்தி அனுப்பல. அதுக்கப்புறமா வந்தாங்களே வெக்கங்கடத்தனமா அவங்க அம்மாவும் அப்பாவும், அவங்களும் என்னை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்கன்னு சொல்லி திட்டி அனுப்பல. அப்போ ஏற்பட்டவ கார்த்தி பார்க்க போகலா? சாச்சா, அப்படியெல்லாம் இருக்காதம்மா.
இல்லண்ணா, நான் கார்த்தியை பார்க்க தான் போறேன்.
அப்புறம் ஏண்டி இந்த பிள்ளைய வெறுக்கிற மாதிரி டிராமா பண்ணிட்டு இருந்த?
ஸ்ரீநிதி, இத்தனை வருஷமும் நீ எது சொன்னாலும் செஞ்சாலும் அதுக்கு ஒரு அர்த்தமும் நல்ல நோக்கமும் இருக்கும்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அந்த நம்பிக்கை ஆட்டம் கண்டு போயிடுச்சு ஸ்ரீநிதி. எதுக்கு இவ்வளோ பொய்? உன்னை சுற்றி இருக்கிற எங்க எல்லாரையும் நீயும் கார்த்தியும் சேர்ந்து முட்டாளாக்கினதுக்கு என்னம்மா காரணம்?
நேத்து ராத்திரி உன்னை பாக்குறதுக்காக மாடிக்கு வந்தேன். அப்ப நீ கார்த்தியோட போன்ல பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டேன். என்னால இன்னும் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏண்டி எங்களெல்லாம் அழ வச்சு பாக்கணுங்கிறதா உங்க திட்டமா? அதுக்காகத்தான் இப்படி எல்லாம் பண்றீங்களா? சொல்லுடி.
இல்லம்மா, யாரையும் அழ வைக்கணுங்கிறதுக்காக இல்ல, யாரும் அழுதுடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க இப்படி நடந்துக்கிட்டோம். இதுல கார்த்தி மேல எந்த தப்பும் இல்ல. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவருக்கே எல்லா உண்மையும் தெரியும்.
என்ன உண்மை கேட்குறேன்ல, என்ன உண்மை?
கார்த்தியோட அப்பாவுக்கு 2 ஒய்ஃபுங்கிற உண்மை.